வணக்கங்க. 9/9/24 மாலை 6:30 விற்பனை பதிவில் 6 விற்பனை பதிவுகள் நம்ம பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கன்றுகள் மாடுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. கன்றை நேரில் போய் பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணாதீங்க. மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முகவரி தெளிவாக குறிப்பிடுவாங்க. நேரில் போங்க. உங்களுக்கு எந்த கன்று பிடிக்குதோ அதுக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அட்வான்ஸ் பண்ணிட்டாலே நம்ம அந்த மாடோ கண்ணோ விற்பனை ஆயிடுச்சுன்னு தான் ஒருத்தருக்கு குறிப்பிடுறோங்க. 2 நாள் கழிச்சு, 3 நாள் கழிச்சு, இல்லை நீங்கள் வந்து வெளியூர்கள்லையோ வெளிநாடுகள்லையோ இருந்துட்டு வீட்டுக்கு கேட்காம ஒரு மாட்டை அட்வான்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு சூழல்னால வேண்டான்னு சொல்லும்போது எங்களால் அந்த மாடோ கண்ணோ மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அதை தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் தெளிவாக சொல்கிறோமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 9 மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயில காளை கண்ணுங்க. கண்ணு பேர் சொல்கிற மாதிரி இருக்குங்க. திமிழ் நல்ல கூரான திமிழ், நல்ல புறவு ஏத்தம், கொம்பு தலையில் அருமையான கொம்பு தலை, தாடை இறக்கம் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை. கண்ணு ஒரு கண் இருந்தாலும் பேர் சொல்கிற மாதிரி காளையாக வரணும். நல்லா பராமரிச்சிங்கன்னா நாளைக்கு ஒரு பிற்காலத்தில் நல்ல பேர் சொல்கிற காளையாக வந்து சேரும். இதனுடைய விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. காலக்கண்ணு வயசு 9 மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, நல்ல எலும்பு கணம், நல்ல திமிழ் அமைப்பு, உடல் அமைப்பில் இருக்குதுங்க. தரமான காங்கேயம் மயில காலக்கண்ணு விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நேரில் போய் பார்த்தே நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். மறக்காமல் இந்த மாதிரியான நல்ல ஷோ குவாலிட்டியான கன்றுகள் வாங்குறவங்க குடல் புழு நீக்கம் சரியான கால அளவுகளில் பண்ணணுங்க. இப்போ இருந்து 2 மாதம் கழித்து ஒரு முறை, அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் ஆங்கில வழி மருத்துவ முறையோ இயற்கை வழியோ பண்ணலாமுங்க. அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களுக்கு போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு நல்ல குவாலிட்டியான மாத்திரை வாங்கி நீங்கள் கொடுங்க. கட்டாயமாக அது வந்து கன்றினுடைய உடல் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குங்க. அதே மாதிரி 2 நேரம் தவிடு குடிக்குதாங்கிறத உறுதிப்படுத்தணும். தவிடில் கண்டிப்பாக புண்ணாக்கும் பருத்திக்கொட்டை இருக்கணுங்க. மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு அப்படின்னா அதில் வந்து எண்ணெய் பதம் புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குங்க. இதே ராட்ரையில் ஆட்டுற புண்ணாக்கு நம்ம பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் பூரா பிழிஞ்செடுத்து வெறும் சக்கை தான் இருக்குது. அதனால் சத்து வந்து போதுமான அளவுக்கு கிடைக்க இருக்காதுங்க புண்ணாக்கில். அதனால தான் மரச்செக்குன்னு நம்ம குறிப்பிட்டு ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்கிறது. அந்த தெளிவான மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ முதல் நாள் ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே பருத்தி கொட்டை கொஞ்சமாக உமித்தவிடு, ஒரு 50 கிராம் நாட்டு சக்கரை, 5 கிராம் டு 10 கிராம் கல் போட்டு பெசரனாப்பில் வைங்க. நல்லா வச்சிங்கன்னா கன்று நல்லா சாப்பிட்டுக்கும். பக்கத்துலேயே ஒரு தொட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. 2 நேரம் தவிடு வைக்கிறத உறுதிப்படுத்துங்க. கன்று நல்லா சாப்பிடுதாங்கிறதையும் உறுதிப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இளைக்காதுங்க. நாளைக்கு மேலே வரும்போது நல்ல கண்ணாக வந்து சேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. கண்ணு நல்ல நெட்டு நீளமான கண்ணுங்க. தரத்தில் அருமையான கண்ணு. நிறக்கால்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல ரத்த செவலையில் இருக்கும். கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. காது ரெண்டும் வெத்தலை காது. கண்ணு நல்ல தெளிவான கண்ணு. ரேஸுக்கு, உழவுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் இரத்த செவலை காளை கன்றினுடைய விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம். இதற்கு ஜோடியாக நீங்கள் வந்து மயிலக்கண்ணோ, காரிக்கண்ணோ, காராம்பசு கண்ணோ, இல்லை நீங்கள் லம்பாடி கண்ணை கூட போட்டு உழவுக்கு, வண்டிக்கு, ரேஸுக்கு எதற்கு வேணாலும் பயன்படுத்தலாமுங்க, பழக்கலாமுங்க. கண்ணு நல்ல ஏறுகால் கண்ணுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குது. முன்னங்கால் பின்னங்காலுக்கு நல்ல இடைவெளி, வயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல கூரான காலக்கண்ணு, செவலக்கண்ணு. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. கண்ணு திருப்தியாக இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஜாயிண்ட் வாடகையில் வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட எந்த ஊராக இருந்தாலும் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள், 3 நாள், ஒரு வாரம் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகள் எங்களை சேர்ந்ததுங்க. ஒவ்வொரு பதிவுக்குமே நம்ம தெளிவான விளக்கம் சொல்கிறோம். 2 நிமிடம் ஓடுற பதிவாக இருக்குது. அந்த 2 நிமிடம் ஓடுற பதிவு முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். தரமான செவலை காளை கன்று, விற்பனை விலை 23,000. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கால் ஊக்கம், குழாம்புகள் அமைப்பு எல்லாமே தரத்தில் நல்ல கண்ணாக வந்து சேர்றதுக்கு உண்டான அனைத்து பொறுப்புலையுமே இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 10 to 11 மாதங்களான நல்ல பெருவெட்டு கண்ணாக வரக்கூடிய மயிலை காளை கண்ணுங்க. நல்ல திமிலேற்றம்ங்க, நல்ல சுறுசுறுப்புங்க. அவிழ்த்து வந்து ஒரு வயத்தில் பிடிச்சா பிடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி கண்ணு வந்து நல்ல சூட்டிப்பான காளை கண்ணு. இனவிருத்திக்கு இல்லை ஜல்லிக்கட்டுக்கு, வடமஞ்சு விரட்டுக்கு என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணலாம். 10 to 11 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கண்ணு நல்ல ஊக்கமான காலக்கண்ணு, ரெட்டத்திமில்ல நல்ல நெட்டு வெட்டில் குதிரை உடம்புல கண்ணு அருமையாக வந்து சேரும். இதனுடைய விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்தீங்கன்னா 10 to 11 மாதம்தான் ஆகுதுங்க. ஆனால் கண்ணு நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்கிறதுனால நல்ல உடல் அமைப்பில் நல்ல உடல் ஊக்கத்தோடு வந்து சேர்ந்துருக்குது. இதே தரத்தில் நீங்கள் கன்றை வளர்த்திங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு நாளைக்கு விற்பனை செய்யும்போது நல்ல பெருங்கூட்டு மாடாகவும் நல்ல பேர் சொல்கிற கண்ணாகவும் வந்து சேரும். விற்பனை விலை 28,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. வயது 10 to 11 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அடுத்தது ஒரு குறைந்த விலையில் ஒரு ஜோடி காலக்கண்ணு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஜோடியை தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கன்று ரெண்டும் வாடலாக இருக்குதுங்க. அதை தவிர்த்து குறை அப்படிங்கிறது எதுவும் இல்லைங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதங்கள் இருக்குங்க. இரண்டும் சுழி சுத்தமான காளை கன்றுகள், நல்ல தரத்தில் இருக்குது. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஜோடியினுடைய விற்பனை விலையே 23,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரி நிறையா வாடலான மாடுகள் கன்றுகளை நம்ம வாங்கி ஒரு 2 to 3 மாதத்துலேயே அதனுடைய உருவங்கள் வந்து எலும்புகள் தெரியாத அளவுக்கு அதை தயார் பண்ணியிருக்கிறோங்க. குடல் புழு நீக்கம் பண்ணிவிட்டு 2 நேரம் தவிடு குடிக்குதாங்கிறத உறுதிப்படுத்திட்டு கன்றுக்கு 2 நேரம் அதற்குண்டான சத்தான தவிடுகள் வந்து அடர் தீவனம் கொடுத்தோம் அப்படின்னம்னாலே கன்றுகள் வந்து இளைக்காமல் இந்த எலும்புகள்லாம் மறைஞ்சு நல்ல ஊக்கமான கன்றுகளாக வந்து சேர்ந்துருங்க. கன்றுக்கு 6 to 7 மாதம் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. ஜோடியினுடைய விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 HF மாடுகளினுடைய விற்பனை பதிவு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. 4 பல்லுங்க, 6 மாதம் சினைங்க, நல்ல பெருவெட்டு HF கிடாரிங்க. 4 பல்லு 6 மாதம் சினை, HF சினையூசி போடப்பட்டிருக்குதுங்க. நல்ல பெருவெட்டான இதுங்க. வாங்கி மேய்க்கிறவங்க இல்லை வந்து பால் தேவைக்காக இப்போ இருந்தே வந்து வாங்கி தயார் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பால் பண்ணை வச்சுருக்கிறவங்க, HF மாடுகள் வேணும், அதில் மொட்டை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபாய்ங்க. சுழி சுத்தம்ங்க, புறவு ஏத்தம், நல்ல எலும்பு கணம், உடம்பு நல்ல ரெட்டநாடி உடம்புங்க, நல்ல மடி வருங்க. 6 மாதம் செனை கால்நடை மருத்துவரை வச்சு செனை செக் பண்ணிட்டோம். பல்லு 4 பல்லு, இன்னும் 6 பல் 8 பல் 6 வரைக்கும் மாடு வந்து இன்னும் ஒரு சுற்று பெருசாகுங்க. நம்ம தினமும் வந்து 10 தொலைபேசி அழைப்புகள் வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக ஒரு 2 பேர் 3 பேர் வந்து எங்களுக்கு கலப்பின மாடுகள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் நம்ம வந்து போடுற பதிவுகளில் குறிப்பாக காங்கேய மாடுகளை அதிகமாக முன்னிலைப்படுத்தி போட்டுட்டு நம்ம வந்து கலப்பின மாடுகள் தேவைப்படுற நண்பர்களுக்கு அதனுடைய பதிவுகளையும் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கொண்டு வர முடிஞ்சதுன்னா விற்பனைக்காக கொண்டு வர்றோங்க. தரமான HF மாடு, 4 பல்லு, 6 மாத செனை, விற்பனை விலை 56,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, தலையீத்து 10 நாளில் கன்று போடக்கூடிய HF மாடுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. 6 பல்லுங்க, தலையீத்து HF சினையூசி போட்டிருக்குது. இன்னும் அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுரும். மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்ல பெருவிட்டான கிடாரிங்க. இன்னும் கடைப்பல் விழுந்து முளைக்கிற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்குங்க. நல்ல புறவி ஏற்றம், நல்ல புறமடிங்க. காம்பு நாளும் நல்ல ஓர்ஸான காம்பு, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 89,000 ரூபாய்ங்க. 6 பல்லு தலையீத்து HF சினையூசி போடப்பட்டிருக்குதுங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல பெருவெட்டான பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற HF கிடாரி விற்பனை விலை 89,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. நேரில் போய் பார்க்குறவங்க பார்த்து திருப்தியாக போய் பார்த்து வாங்கணுன்னாலும் போய் பல்லு, சுழி, குணம், காம்பு அமைப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். தரமான மாடு விற்பனை விலை 89,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில், ஈரோடு மாவட்டம் மன்னிக்கவும், ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.